வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது தொகைநிலை தொடர்கள். அதில் முக்கியமான 6 வகைகளை பார்க்கலாம். வேற்றுமை தொகை, வேற்றுமை உருபுகள் மறைந்து வருதல் அந்த தொடரில். அப்போது வேற்றுமை உருபுகள் எது எது? ஐயால்கு இன்னது கண். ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருபு. இந்த இடத்துல பாருங்கள், வேலூர் சென்றார், வேலூருக்கு சென்றார், கூங்கிற உருபு மறைந்து வந்திருக்கு. வினைத்தொகை, வினை வந்து என்ன வினைங்கிறது நம்மளுக்கு மறைந்து வந்திருக்கு. வீசு தென்றல்னா தென்றல் வந்து வீசி வீசி இருக்குன்னு தெரியுது. ஆனால் அது வீசியதா, வீசிட்டு இருக்கா, இல்லை வீசுமா அப்படிங்கிறது எனக்கு தெரில. அப்போ வீசிய தென்றலா, வீசுகின்ற தென்றலா, வீசும் தென்றலா? அப்போ அந்த வினையானது மறைந்து வந்திருக்கு. ஏன்னா தொகை அப்படின்னா மறைந்து வருதல். பண்பு தொகை, பண்பு மறைந்து வருதல். பண்பு பெயர்கள் பார்த்துருப்போம். பண்பு அப்படின்னா என்ன? நிறம், சுவை, இதையெல்லாம் குறிக்கிறது. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல கரும்பலகை, கருமை கூட்டல் பலகை, இல்லை கருமையால் ஆன பலகை. அப்போ கருமைங்கிற பண்பு இதில் மறைந்து வந்திருக்குது. அப்போ இது பண்பு தொகை. அப்போ நிறம், சுவை, இந்த மாதிரியான பண்புகளை குறிக்கிறது பண்பு பெயர். அந்த பண்புகள் மறைந்து வந்தால் அது பண்பு தொகை. உவமை தொகை. அப்போ மலர்கை அப்படிங்கிறது மலர் போன்ற கை, மலர் மாதிரி அவ கை இருந்துச்சு. அப்போ போன்றங்கிறது உவம உருபு. அப்போ உவம உருபு மறைந்து வந்தால் அது உவமை தொகை. போல, போலும், இதெல்லாம் உவம உருபு. மலர்கைங்கிறது எப்படி சொல்லணும்? மலர் போன்ற கை. ஆனால் நம்மளுக்கு அப்படி கொடுக்கல, மலர்கைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வேற்றுமை தொகையில் வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு. உவமை தொகையில் உவம உருபு மறைந்து வந்திருக்கு. உம்மை தொகையில் எது மறைஞ்சு வரும்? உம்முங்கிறது மறைஞ்சு வருது. அப்போ நீ நான் எப்படி சொல்லணும்? நீயும் நானுங்கிறத தான் நீ நான் கொடுத்துருக்காங்க. தாய் சேய்னா என்ன? தாயும் சேயும். அப்போ இது உம்மை தொகை. அன்மொழி தொகைனா என்ன? அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகைன்னு இதை பிரிக்கலாம். அல் அப்படின்னா என்ன? அல்லாதது. மேற்கூறிய ஐந்தும் அல்ல, அது தவிர பிற ஏதாவது ஒன்று, இதை தாண்டி வேறு ஏதாவது மறைந்து வந்தால் அது அன்மொழி தொகை. அப்போ சிவப்பு சட்டை பேசினார்ல என்ன மறைஞ்சு வந்திருக்கு? சிவப்பு சட்டையை அணிந்தவர் பேசினார். அப்போ அணிந்தவருங்கிற சொல் மறைஞ்சு வந்திருக்கு. முறுக்கு மீசை பேசினார், முறுக்கு மீசையை உடையவர் பேசினார். அப்போ முறுக்கு மீசையே பேசல, முறுக்கு மீசையை உடையவர் பேசினார். அப்போ அது மறைந்து வந்திருக்கிறது. ஆனால் நம்மளுக்கு பொருள் புரியுது, ஆனால் அது மறைந்து வந்திருக்கு. அப்போது இந்த மேற்கூறிய உருபுகளோ வேற பண்புகளோ இது மறையாமல் வேறு ஏதாவது அந்த தொடரில் மறைந்து வந்தால் அது அன்மொழி தொகை.